பார் ஓனர் நீ யாரா தொப்ப
அவன் தான் குடிச்சிட்டு பேசுன. ஐயோ தேவையில்லாம அவன் போனா எங்கனா போறானா பாரு அவன். கிரணே நீ போடலன்னா மத்த உனக்கு அவள் தான். நெக்ஸ்ட்
நம்பரை கொடுத்துட்டு போறேன். நல்ல அப்பன் காத்தாலும் பண்ண போடு. ஏன் தெரியுமா? நான் காசுக்கு வந்தவங்கள, நான் நல்ல காசு, நான் அப்பன் காத்தாலும் பிறந்தேன்.
ப்ரோ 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 சரி விடு தலைவர்
காசுக்கு வரல, காசுக்கு வரல.
நீ மர நீ மர அவரு அவர் ஜெயிலுக்கு போறது உங்களுக்கு நீங்க டிவி கே காரனே எனக்கு தெரியும், இருந்தாலும் மதிச்சு பதில் சொல்லி தானே இருக்கேன்.
பேசுனா இருங்க. ஆமாங்க, ஏமா நீங்க திமுக காரங்க எங்களுக்கு தெரிஞ்சுதாங்க கேட்டுக்கிறோம்.
ஒரு நிமிஷம் அப்ப சரி நீங்க கேள்வி கேளுங்க, நான்
அதே
சப்போர்ட் பண்றது மாதிரி திமுக ரஜினி சப்போர்ட் பண்றது மாதிரி உடனே வந்து
வச்சுக்கோங்க, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஏன் கேளு.
இவர் கேட்ட கேள்வி, இத்தனை கூட்டம் கூடும், இத்தனை கூட்டம் கூடிருச்சு, இத்தனை பேர் செத்துட்டாங்கன்னு சொல்றாரு.
ம்
ஓகே, நாங்க கேட்ட அந்த நாலு ரோடு ரவுண்டான வந்து இடம் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த நாலு ரவுண்டாலும் நாலு பக்கமும் ரோடு இருக்கு. ஓகேங்களா? அங்க கூடனா மக்களுக்கு இடையூறு ஏற்படலாம், ஏற்படும் தான். அதனாலதான் நாங்க என்ன கேட்டோம், தனித்த மைதானத்தை கேட்டோம். ஒன்றரை லட்சம்
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் நிறுத்துறேன்.
ஒரே ஒரு
அந்த மைதானம் கேட்டதுக்கு, தனித்து ஒரு மைதானம் எங்களுக்கு வேணும்னு கேட்டதுக்கு எதுனா ப்ரூஃப் எதுனா ஒண்ணு இருக்கா?
இல்ல, அது தப்பு, அது அது இல்ல.
ஏன்னா இவங்க மைதானமே கேட்கல.
ப்ரூஃப் எங்க ப்ரூஃப்
ஆஹ் எடு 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 எடு.
அம்மா, நேத்து வந்த நேத்து நேத்து வந்து
எங்க எங்க அண்ணன் விஜய் பேசுனதே இருக்கு.
சார் அவங்க கேட்கலன்றது உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குதா
விஜயே என்ன தெரியுமா சொன்ன, ஏங்க மாவட்ட செயலாளர் போலீஸ் கிட்ட லெட்டர் கொடுப்பாங்க. ஏங்க ஏங்க ஒரே நிமிஷம் இருங்க, நான் எக்ஸ்பிளைன் உன் கேள்விக்கு நான் பதில் எக்ஸ்பிளைன் பண்றேன் இருங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், யாருன்னா ஃபோன் தர முடியுமா?
அவங்க கேட்டது இருப்பா இங்க கேளு.
என் ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு.
அவங்க மாவட்ட செயலாளரும் சரி புஸ்ஸி ஆனந்தும் சரி எஸ்பி ஆபீஸ்க்கு போய் கேட்டது ரெண்டு பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா பிளஸ் அந்த உழவர் சந்தை.
ஐயா அதாயா சொல்லு, மிஸ் பேச போறீங்க.
போல் இருப்பா இருப்பா நான் முச்சிரேன், நீ கண்டு. போலீஸ் அப்புறமா என்ன சொல்லுதுன்னா, எங்க நீங்க பத்தாயிரம் பேருக்கு பெர்மிஷன் கேக்குறீங்க, உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானாவும் அவ்வளவு பேர் ஆக்கியபை பண்ணாது, அதனால இப்பதான் எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல மீட்டிங் நடத்திட்டு போயிருக்காரு, அந்த இடத்த பாருங்க வேலுநாச்சிபுரம், அது ஓகேனா உங்களுக்கு அந்த இடத்தையும் அலோகேட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் போய் பாக்குறாங்க, பார்த்துட்டு ஓகே இந்த இடம் ஓகேன்னு சொல்லிட்டு லெட்டரும் போலீஸ் கிட்ட கொடுத்தது யாருன்னா, இரு நான் நிறுத்திடுறேன், கொடுத்தது யாருன்னா டிவிகே கட்சிக்காரங்க. சோ இடத்தை சூஸ் பண்ணது டிவிகே. இன்ஃபேக்ட் நீங்க சூஸ் பண்ண இடத்தை விட பெஸ்டான பிளேஸ் அலோகேட் பண்ணிருக்கு தமிழக அரசு. நம்பர் ஒன் இங்கே நிறுத்துங்க. நம்பர் டூ, ஓபன் பிளேஸ் நீங்க கேட்டிருந்து திமுக ஓபன் பிளேஸ் தராம இருந்திருந்தால் நானே தப்பு சொல்றேன், நானே திமுக தப்பா சொல்றேன்.
சார்? இப்ப இடம் பிரச்சனை இல்லை சார்.
ஏன்னா ஓபன் பிளேஸ் கேட்கல. ஒன்னே ஒரு நிமிஷம், ஒரே இல்ல அவர் இடம், ஏன் அவர் இடத்த பத்தி பேசுறாரு, அதுக்காக ஓபன் இதே தமிழக அரசு சார், ஒரு ஒரே நிமிஷம், இதே இருங்க, இதே ஒரே நிமிஷம் இருங்க, இதே தமிழக அரசு ப்ரோ இருங்க ப்ரோ, நீங்க ஆக்ரோஷமா கொஞ்சம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, நான் லைனை கம்ப்ளீட் பண்ணோம், அப்ப அது தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா?
சார் இடம் பிரச்சனை இல்லை, பாதுகாப்பு தான் பிரச்சனை. பாதுகாப்பு தான் பிரச்சனை. யார் பாதுகாப்பு கொடுக்கல அதை பத்தி பேசுங்க. இடம் விடுங்க, அது முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதை பேசாதீங்க சார். சார் முடிஞ்சு போனதை பேசாதீங்க, முடிஞ்சு போனதை பேசாதீங்க. முடிஞ்சு போச்சு இல்ல சார், முடிஞ்சு போனதை பேசாதீங்க. இல்ல இல்ல சார், முடிஞ்சு போனதை பேசாதீங்க.
சரி இடம் அவங்களுக்கே வந்து இடம் அவங்களுக்கே ஓகே இடம் தெளிவாயிட்டாங்க.
அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு யார் காரணம்?
போலீஸ் பாதுகாப்பு ஏங்க ஏங்க நான் வரேங்க, ஏங்க போலீஸ் ஏங்க நான் நான் கொடுக்கணுமா வேணாவா உங்களுக்கு?
அந்த சம்பவம் திமுகவுடைய தொண்டர்கள். அதனால நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களான்னு கேக்குறோம், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப திமுக அதே மாதிரி இஷ்டத்துக்கு பேசினா இருங்க.
நீங்க டிவி கே காரனே எனக்கு தெரியும், இருந்தாலும் மதிச்சு பதில் சொல்லி தானே இருக்கேன்.
ஆமாங்க, ஏமா நீங்க திமுக காரங்க எங்களுக்கு தெரிஞ்சுதாங்க கேட்டுக்கிறோம்.
ஒரு நிமிஷம் அப்ப சரி நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்,
அதே அதே தான்
அதுதான்
சிம்பிள்.
நாங்களும் சொல்றோம். இவர்
கேக்குறோம்.
சரி
உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா
திமுக காரன் தெரிஞ்சாதான் கேள்வி கேட்கறோம், பதில் பேசணும்,
ஏங்க கேள்வி
இருப்பாரா?
பதில் பேசணும்.
கேளுங்க பதில் சொல்றேன்.
உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா
சும்மா குக்கர் மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, பதில் பேசணும்.
இருப்பா கேள்வி கேளுங்க.
இருப்பாரா? உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா இருப்பாரா?
ஏங்க திட்டின்னு இருக்கீங்களா?
ஏங்க திட்ட மாட்டாங்க, அதை தாண்டி எல்லாம் செய்ய முடியும்.
உங்க இன்ஸ்டாகிராம் அபாருங்க, இந்த மாதிரி தான்டா பேசக்கூடாது,
பொறுமை காத்துட்டு இருக்கணும், பொறுமை காத்துட்டு இருக்கணும், இதை தாண்டி பண்ண முடியும்.
அததான் சொல்றேன்.
அப்ப அப்ப எங்களுக்கு இருக்கிற பொறுமை
இந்த மாதிரி தான்டா பேசக்கூடாது.
நாங்க வந்து பொறுமையா இருக்கிறோம்.
பாருங்க என்ன சொல்றான்னு பாருங்க, அதை தாண்டியும் செய்வாங்களாம்.
சரியா பேசுறீங்க.
அதாவது
இது
ஆமா ஏங்க நாங்க காசு கொடுக்கறவங்க கூட்டத்தை கூடுறாங்க.
பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்கு, அதுக்காக உங்க சுதந்திரத்தை தப்பா நீங்க பயன்படுத்த கூடாது
நீங்க காசு கொடுத்தவங்களும் கூட்டம் வர மாட்டேங்குது.
நீ கேள்வி இப்போ இப்போ நீ கேள்வி கேட்கிற பாரு.
உங்க மாநாடுலாம் எடுத்து காட்டவா? உங்க மாநாடுல ஒன்றரை லட்சம் ஒன்றரை நிமிஷம்.
சரிங்க, அவங்க எங்க கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
சார். நீங்க பேசுற எல்லாத்தையும் யாரும்
தவெக
நார்மலா ஒரு கொஸ்டின் கேக்குறேன்.
கேட்காம போயிடுவாங்கன்னு நினைக்காதீங்க, நிச்சயமா கேட்பாங்க.
தவெக தவெக ஐம்பதாயிரம் சீட்டு போட்டுருக்குது. வெள்ளத்தை வெயில்ல மக்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னு பேசுறாங்க.
நாகரிகம் தெரிஞ்சவங்க தான். அதனாலதான் சபா நாகரிகத்தோட வாயில பேசிட்டு இருக்கோம்.
இவங்க ஒன்றரை லட்சம் சீட்டு போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் அப்புறம் சபாநாகரிகத்தோட வாயில பேசிட்டு இருக்காங்களா, இல்ல வேற எதுலனா பேசுவாங்களா?
நீங்களும் பேசுவீங்க, நாங்களும் பேசுவோம்.
அண்ணா, நான்
ஆ ஓகே, ஆ
ஆமா சார்,
பத்தாயிரம் பேர்
தம்பி
ஒரே இப்ப
புள்ளாவல.
நீ கேளுடா, நீ
நீங்க கைது
இதெல்லாம்
கேளு.
பண்ணிக்கிறீங்களே
மாநாடு.
ஏங்க ஏங்க நீங்க பேசுறது சரியே இல்ல.
பேசுனவங்களெல்லாம், அதுக்கு என்ன அர்த்தம்?
அவர் பேசின்னு இருக்காரு, ஒரு
ஏதோ பேசிட்டு
அதுக்கு என்ன அர்த்தம்?
ஒருத்தரா கேள்வி. நான் மதிச்சு உங்களுக்கு நான் வந்து விஜய் மாதிரி ஓடி போல குத்துன்னு தானே இருக்கேன்,
யார் ஓடி
யார் ஓடி போனாங்க?
பேசின்னு தானே இருக்கேன். ஏன் விஜய் விஜய் பிரஸ்
யார் ஓடி போனா?
விஜய் ஓடி போனாங்க,
ஏங்க
மீட் குத்தாரா?
நீங்க பாத்தீங்களா?
முந்தா நாள்
விஜய் பிரஸ் மீட் குத்தாரா இது வரைக்கும் வாழ்க்கையில?
விஜய் ஓடி போனதை பாத்தீங்களா?
சரி ஓகே, முந்தா நாள் ஸ்டாலின்
ஆமா, திருச்சி ஏர்போர்ட்ல ஓடுறாரு, எல்லாத்துலயும் ஓடுறாரு.
சரி, நீங்க எதுக்கு ஓடி போனீங்க?
சரி நீ கேள் தம்பி,
உடனே விபத்து நடந்த இடத்துக்கு எப்படி ஓடி
ஆ ஒரே
நீ கேள் தம்பி.
போனீங்க?
நிமிஷம், நான் ஒரே அண்ணா நான்
நான் உன் மைக் எதுனா, உன்
சூப்பர்மேன் மாதிரி எதுக்கு போனீங்க?
ஒரே ஒரே நிமிஷம் இருங்க அண்ணா.
மைக் எது, உன் மைக் எதுனா நீ சொல்லு.
சூப்பர்மேன் மாதிரி எதுக்கு போனீங்க?
ஆனா இப்போ ப- பத்திரிகையாளர்கள் வந்து அன்வான்டா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ வந்து அரெஸ்ட் பண்ணிருந்தாங்க. அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க?
சரி நான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோ, பொறுமையா டிஸ்டர்ப் பண்ணாம கேளுங்க.
ஆமா
சரி, நான் கேளு, நீங்க சொல்லுங்க.
எப்பவுமே வந்து பாத்துக்கோங்க, கேள்வி கேட்கறது ஒரு அரசை கேள்வி கேட்கறது தப்பே கிடையாது.
சூப்பரா சொல்லுவார், சூப்பரா சொல்லுவார். அவன் இல்ல.
ஏங்க நீங்க ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் தரல? Yes, good question. ஏங்க கம்மியா கொடுத்தீங்க? Yes, okay question. ஏங்க இந்த இடத்த கொடுத்தீங்க? அசம்பாவிதம் நடக்கும் தெரிஞ்சும் தமிழக அரசு ஏன் கொடுத்தீங்க? அதுக்கு அவங்க எக்ஸ்பிளனேஷன் நெக்ஸ்ட் தருவாங்க. ஏங்க இவங்க இதை தான் கேட்டாங்க, அதை தான் பண்ணாங்க, நாங்க இவ்வளவு போலீஸ் போட்டோம் அவ்வளவு போட்டோம், ஆனா பத்தல, நெக்ஸ்ட் இது வேற. பட் ஒரு ஒரு வன்முறை தூண்டுற விதமாக பொய்க்கதைகளை அவிழ்த்து விடக்கூடாது.
ஆ, அண்ணா அவங்க இல்ல, ஒரே நிமிஷம். அண்ணா, ஒரே
நான் நான் சொல்லிடுறேன் ப்ரோ, நீ நெக்ஸ்ட் கொஸ்டினை கேளு. என்ன தெரியுமா சொல்றாங்க? இரு இரு இரு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இருங்க, இருங்க.
ஏங்க அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அங்க வந்து பாத்தீங்கன்னா குண்டர்ஸ் உள்ள போயிட்டாங்க.
ஆமா சார், உங்களை மாதிரி ரெண்டு
அண்ணா நான்
ஏன் நீங்க
பேர் போய் செருப்பு தச்சுக்கிறாங்க சார். உங்களை மாதிரி தான் சார் ரெண்டு பேரு
ஏன் ஏன் ஓடுற ஏன் ஓடுற ஏன்னா ஓடுற? ஆ
ஒண்ணு பேச விடணும்,
சார் செருப்பு தச்சுக்கிறீங்க சார்.
ஆ ஆயிரம் நானும் பேசணும்.
பேச விடுன்ற. டேய் போடா நீ, சும்மா போடா நீ.
இப்ப நான் செருப்பை தச்சா சும்மா இருப்பீங்களா சார்? உங்களை இப்ப செருப்பை தச்சா சும்மா இருப்பீங்களா?
நீ ஒண்ணு பேச அப்புறம் நாங்க நான் பாத்து நிப்போமா?
விஜய் அச்சேரி சார், உங்க தலைவனை ஸ்டாலின் செருப்பு தூக்கி அடிச்சா சும்மா இருப்பீங்களா?
என்ன லூஸ் மாதிரி பேசுறீங்க
இங்க பாரு,
பின்ன
அறிவு
ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல.
விஜய் மேல செருப்பு வந்து வந்ததை யார் போட்டது?
அத்த கூட்டத்துக்கு நான் என்ன அடிப்பேன் ஸ்டாலின்?
யார் போட்டது?
இதெல்லாம் கவர் பண்ணிக்கோ, இதெல்லாம் கவர் பண்ணிக்கோ
என் மீது வழக்கு போடுங்க, என் மீது என் மீது வழக்கு போடுங்க, என் மீது வழக்கு போடுங்க.
பண்ணுங்க பண்ணுங்க, கவர் பண்ணுங்க. உங்க ஸ்டாலின் மேல செருப்பு தூக்கி அடிச்சா சும்மா இருப்பீங்களா?
நான் நூத்தி நாற்பத்தி நாலு வட்டம், நூத்தி நாற்பத்தி நாலு வட்டம் அட்ரஸ் குடுத்துட்டு போறேன், நம்பரை கொடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் பண்ண போடு. ஏன் தெரியுமா? நான் காசுக்கு வந்தவங்கள, நான் நல்ல காசு, நான்
ப்ரோ ப்ரோ ப்ரோ
சரி, உங்க தலைவர்
அப்பனு காத்தாலும் பிறந்தவன். காசுக்கு வரல, காசுக்கு வரல.
நீ மற, நீ மற. அவரு அவர் ஜெயிலுக்கு போறதுக்கு அவரே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார்.
நான் ஏய் நான் நான் தெரிஞ்சுதான் டிக்ளேர் பண்றேன்.
ஒரு நாள் நீங்களும் போவீங்கப்பா,
டேய்
ஒரு நாள் நீங்களும் போவீங்க, தெரியுது.
நான் கிளைம் பண்ணல, நான் கிளைம் பண்ணல. உன்னை போல உன்னை போல இருநூறு காசுக்கு வந்தவன் மக்களை மக்களுக்கு நல்ல
தப்பு பண்றவங்க எல்லாரும் போவாங்க, அதுக்கு நீங்களும் தயாரா இருங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
மக்களை செய்யறதுக்காக வந்திருக்கோம், புரியுதா?
அந்த வாசல் உங்களுக்கும் தான் திறந்துருக்கு.
எவனுக்காகவும் பயப்படணும் அவசியமே இல்ல. இத்தனை மீடியா இல்ல என்னை போடு.
திமுக கதவு உங்களுக்கும் தான் திறந்துருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு நீங்க வேற ஒண்ணுமே இல்ல. இங்க இல்லைங்க, இங்க பேசுறவங்க கிடையாதுங்க.
திமுக நீங்களும் போவீங்க.
பேஸ்புக்ல அவரை பத்தி அவர் செஞ்ச தவற விமர்சிக்கிறவங்களுக்கு உள்ள அரெஸ்ட் பண்றாங்க, ரிமைண்ட் பண்றாங்க. நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன்ல. வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன் என்ன அரெஸ்ட் பண்ணிடா, வழக்கு போடுடா.
டேய் நீ வாடா.
போத்தா என் கட்சி வந்து நிக்கிறேன்டா.
அவனு அப்படின்னா பாத்தீங்கன்னா அவன்டா பேசு, டீசென்டா நானும் பதில் சொல்றேன், ஓகேவா?
அதுதான் நான் கேள்வி.
நீ என்ன கொஸ்டின் வேணாலும் கேளு, தாக்கி கூட கேளு, எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஃப்ரீடமா இல்ல, ஃப்ரீடமா பேச.
நீ போயிடுறா ப்ளீஸ், நீ அன்வான்டா.
ஏ போயிடுற, வாடா போடான்னு பேசினா வேற மாதிரி பேசிடுவேன். மரியாதையா பேசணும்.
ப்ரோ ப்ரோ டேய் டேய் விட்றா அவனை,
மாறி நீ வாடா போடான்னு ஏன் பேசுற? மரியாதையா பேசணும்.
என்ன யாருங்க இவன்?
நீ யாரு?
நீ விட்றா அவனை.
நீ யாரு?
போடா போடான்னு
கிரணே நீ கிரண் நீ
ஏய், நீ நிக்கிறது ஏரியா,
போங்க சார்,
போறியா?
ஏன் ஏரியா? என்ன பண்ணுவ?
போங்க சார்னு சொல்லுங்க.
நீ கட்சியால கூப்பிடுவியா?
போடான்னு ஏன் சொல்றீங்க?
நீ வாடா.
ஏய், ரெண்டு நிமிஷம் உனக்கு முச்சிருவேன்டா.
ஏங்க போங்க சார்.
டேய் அவனை போ சொல்றியாடா?
ஏங்க நீ அவரை
அங்க இருந்தவங்க என்ன சொல்றாங்க ப்ரோ?
இல்ல இல்ல, ஏய் இரு, மைக் வச்சிடுறா அப்புறம்.
நீ வாடா பொட்டன்றான். வாடா. நீ தான்
ஒரே ஒரு நிமிஷம் கத்தின்னு
பார் ஓனர் ஒண்ணுமே இல்ல, பார் ஓனர் ஃப்ரெண்டு போல.
ஏய் லூடி, இவனை போக சொல்றியா இல்லையா ஃபர்ஸ்ட்?
குடிச்சிட்டு வந்து யார் நீ?
டேய் போடான்ற நின்னு பேசின்னு இருக்க உக்காந்து.
பார் ஓனர்.
அவன் தான் குடிச்சிட்டு பேசு.
நீ யாரா தொப்ப?
தேவையில்லாம அவன் போனா எங்கனா போறானா பாரு அவன். கிரணே, நீ போடலன்னா மத்த உனக்கு அவள்தான். நெக்ஸ்ட் சண்டே சாயங்காலமும் கொடுக்கல, திங்கக்கிழமை யாரையோ போய் பார்த்துட்டு வந்து ஒரு வீடியோ போடுறீங்கன்னா இது பேர் என்னன்னு நான் கேக்குறேன். ஒரு சாரி கூட இல்லை எங்கேயும். பெர்மிஷன் நான் வந்து போகணும்னு கூட சொல்ல, நான் இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஏங்க அவர் சொன்னாரு என்னால அந்த இடத்துல இருக்க முடியலன்னு சொல்றாரு. அந்த point yes I itself agree. அந்த துயரத்துல அவரை போய் அந்த நேரத்துல நிக்க வைக்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, திங்கக்கிழமை இந்த போட்ட வீடியோவை ஞாயிற்றுக்கிழமை காலைல போட்டுருக்கலாம். யாரோ ஒருத்தரை போய் பார்த்துட்டு வந்த பிறகு நீங்க வீடியோ போட்டுருந்தா இங்க கொஸ்டின்.
அண்ணா நீங்க இப்போ ஒரு இடத்துக்கு அண்ணா அண்ணா இப்போ அண்ணா இங்க நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கண்ணா,
ஒரு ஒருத்தரா கேட்டு நான் எல்லாருக்கும் பதில்
நீ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கண்ணா, அந்த இடத்துல நாற்பது பேர் இறக்குறாங்கண்ணா, அப்ப நீங்க உடனே வீடியோ போடுவீங்களாண்ணா?
நான் ஞாயிற்றுக்கிழமை காலைல போடலாம் தான்.
அது அப்படி இல்ல, அடுத்த நாள் காலையில உங்களால பேச முடியுமா?
பேசணும்,
பேச முடியுமா? ஏன்னா அந்த அந்த நிகழ்ச்சி நடந்து முடிக்கிறது எட்டு மணி. நீங்க அந்த இடத்துல இருக்கீங்களா, நாற்பது பேர் இறக்குறாங்க, ஒரு செய்தி கேக்குது. காலைல ஏன் சொன்னே நீங்க ஒரு துக்க விஷயம் போட்டுறீங்களா? நீங்க தானே சொன்னீங்க ஞாயிற்றுக்கிழமை.
உண்மை கிடையாது. ஏர்போர்ட்டுக்கு போனாரு பாருங்க, அங்க பிரஸ் மீட் வச்சாங்க பாருங்க, மைக்க நீட்டானுங்க பாருங்க.
அப்பயே ஓகே.
அப்பயே அவர் என்ன சொல்லிருக்கணும்னா, எங்க ஏதோ ஒரு துயரம் நடந்து போச்சு, நான் அதை பார்த்துட்டு என்னன்னு பேசிக்கிறேன், ஒரு பதில் சொல்லிட்டு போயிடலாம். சரி, இங்க ஏர்போர்ட் விடு, சென்னையில இறங்குனாரு பாரு, அப்போ வாச்சு எல்லாரும் மைக்க
இல்ல, யார் யாருனாலும் பேச முடியுமான்னு கேக்குறேன்.
தலைவா பேசணும் தலைவா.
ஆயிட்டாரு, ஒரு நாற்பது பேர் இறந்துட்டாங்கன்னா என்ன?
நான் தலைவா நாற்பது பேர் இறந்திருக்காங்க,
நாற்பது பேர் இறந்ததுக்கு பேசலாம். அவர் போன இடத்துல நாற்பது பேர் இறந்ததுக்கு அவரு
நீ இன்னுமே இன்னுமே விஜய் சார் பாவம், விஜய் சார் பாவம், விஜய் சார் பாவம் தான் பாக்குறீங்க. நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை நினைச்சு பாருங்கன்ற. அப்பனா செத்தா பேசிதான் ஆகணும்.
அந்த எம்டி ஆம்புலன்ஸ் எம்டி ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட இருபது முப்பது உள்ள போயிட்டு அப்படியே திரும்ப வருது. வீடியோல ரெக்கார்ட்
ஆம்புலன்ஸ் போகும்போது எம்டியா தான் போவோம், வரும்போது ஏத்தின்னு தான் வரும்.
ஆனா எம்டி வரும்போது
அதெல்லாம் வந்து நம்ம வாட்ஸ்அப் ஃபார்வர்ட வச்சு பேசணும்.
இல்ல, இல்ல, நான் உங்களுக்கு
நம்பர் டூ, அந்த கூட்டம் நடக்கும் போதே பாதி பேர் மயக்கம் போட்டு உழுறாங்க. அதனாலதான் ஆம்புலன்ஸ் விஜய் சார் போகும்போதே போகுது.
இருக்குது. இல்ல ரெக்கார்டு இருக்கு, அதனால நான் காட்டுறேன். இன்னொன்னு என்னன்னா, கரூருக்கு கரூர் வந்து
ரஜினி போடுறாருன்னா அவர் நல்ல மனுஷன்பா. அவர் ஏன் அரசியல் செய்யல?
எட்டு மணிக்கெல்லாம் எப்படி போறாரு?
அவர் ஏன் அரசியல் அவர் ஏன் அரசியலுக்குள்ள வரல தெரியுமா? தன்னுடைய ரசிகனை எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது. அஜித் ஏன் அரசியலுக்குள்ள வரல? அஜித்தும் தெளிவா சொல்லியிருக்காரு, நான் என் சுயநலத்திற்காக என் ரசிகனை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு அஜித் சார் சொல்லியிருக்காரு. ஆனா இங்க விஜய் சார் சுயநலத்தால தான் இந்த நாற்பத்தொரு பேர்.
இல்ல, அவர் அது எப்படி சுயநலம்னு சொல்றாங்க சார்? அவர் வந்து நான் இவ்வளவு நாள் காசு சம்பாதிச்சிட்டேன், காசு சம்பாதிச்சேன், அந்த அந்த அது வந்து நான் மக்களுக்கு நல்லது பண்ண போறோங்கிறது சுயநலங்களா?
Bro, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். எது காசு சம்பாரிச்சேன்?
காசு நான் வந்து
சம்பாரிச்சு முச்ச பிறகு அரசியலுக்கு வருவேன்.
ஆ இல்லை இல்லை, அந்த பணத்தை நான் வந்து மக்களுக்கு பண்ண போறேன்னு
சம்பாரிச்சு முச்சாச்சு, இப்ப அரசியலுக்கு வருவியா? ஏன் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி முப்பது வயசுலயே வந்திருக்கலாமே.
எப் நான் வந்து சம்பாரிச்சு முடிச்சுட்டேன்.
ஏன் இப்ப சம்பாரிச்சு பணத்தை பேக்கப் பண்ணியாச்சு?
நான் சுயநலமா நான் சுயநலமா இருக்கேன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
சுயநலம் தான். இப்ப ஒன்னே ஒண்ணு நான் கேட்டுக்கிறேன், நீ கேக்குற பாயிண்ட்லாம் கரெக்ட். நானே விஜய ஒரு தப்பும் சொல்ல மாட்டேங்க. அவரு இது பண்ணிருந்தா நான் ஒரு தப்பும் சொல்ல மாட்டேன். என்னன்னா எட்டே முக்காக்கு மீட்டிங்கா, ஒரு ஒன்பதரை மணி, நீ எட்டே முக்காக்கெல்லாம் வரத்தாவில, ஒரு ஒன்பதரை மணிக்கு நீ வந்துட்டேன்னா நான் பாராட்டுறேன். கரூர்ல மூணு மணிக்கு மீட்டிங்கா, அஞ்சு மணிக்கு மீட்டிங்கா, ஒரு அரை அவர் டிலே, ஒரு அவர் டிலே வந்துட்டேன்னா நானே விஜய் சார எந்த தப்பும் இல்லைங்கன்னு சொல்லுவேன். ஆனா நீங்க என்ன தெரியுமா பண்ணீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம ரசிகன் எட்டே முக்கானா அவன் பன்னெண்டு மணில இருந்து வெயிட் பண்றான் நல்லாவே தெரியும். நீங்க இங்க எத்தனை மணிக்கு தெரியுமா பிரைவேட் ஜெட் ஏறுறீங்க? எட்டே முக்கால். சரி, அங்க போய் இறங்கிட்டு அப்பயாச்சும் ரோட் ஷோவை கம்மி பண்ணீங்களா? ரோட் ஷோ பெர்மிஷனே இல்லை. நின்னு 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 பொறுமையா ரெண்டரை மணிக்கு போறீங்க. கொஞ்சம் ஒரு தலைவனா அந்த ரசிகனை நினைச்சு பார்ப்பான், ஐயோ அங்க நிக்கிறது அவ்வளவு குடும்பங்கள் நிக்குது, அவ்வளவு பெண்கள் நிக்கிறாங்களே, அவ்வளவு குழந்தைகள் நிக்கிறாங்களே, கொஞ்சம் நம்ம ஃபாஸ்டா போவோம் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த இழப்பு ஏற்பட்டிருக்காது. இதே அந்த கும்பல்ல விஜயோட ஒய்ஃபோ இல்ல விஜயோட பையனோ இருந்து இவ்வளவு லேட்டா இவர் போவாரா?
கரண்ட் ஆஃப் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு தடி அடி நத்துனாங்களே, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு தடி அடி நத்துனாங்களே, அது நியாயமா?
சொல்லு, இவ்வளவு லேட்டா போவாரா? இப்போ கரண்ட் ஆஃப் கதைக்கு வர, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுற ஒரு கூட்டத்தை பாத்திருக்கீங்களா?
காலையிலேருந்து அங்கே கரண்ட் இல்லைண்ணா, காலையிலேருந்து கரண்ட் இல்லை.
கரண்ட் கம்பி மேல தொங்கு. ஆஹ் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், கரண்ட்டை கட் பண்ணுங்கன்ட்டு மாவட்ட செயலாளர் லெட்டர் கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரை நான் காட்டிக்கிறேன், யார் யார் வேணுமோ வாங்கிட்டு போய்ங்க. சோ மாவட்ட செயலாளர்களே அவங்களே சொல்றாங்க, எங்க பசங்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவனுங்க எது மேல ஏறுவானுங்கன்னு தெரியாது எனக்கு, அதனால கரண்ட்டை ஆஃப் பண்ணுங்கன்னு மாவட்ட செயலாளரே லெட்டர் கொடுத்துருக்காரு. நம்பர் ஒன். நம்பர் டூ, அங்க கரண்ட் தடை ஏற்பட்டது அவங்க ஜென்ரேட்டரால. ஏன் ஏற்பட்டுச்சுன்னா இவங்க எல்லாருமே உள்ள தள்ளி ஜென்ரேட்டருக்குள்ள போறாங்க, ரூம்குள்ளேயே போயாச்சு. அங்க ஜென்ரேட்டர் கின்ரேட்டர் அங்க ஷாக் அடிச்சு அவ்வளவு பேர் இருந்து போனா என்ன ஆகுது? அதனால யாரோ போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா ஆன் பண்றாங்க, அப்புறமா தான் அவருக்கு லைட் வருது. ஸோ இதுக்கும் கவர்மெண்ட்டும் லிங்க் பண்ணது தப்பு.
இல்லை அடிச்சாங்களே அதுக்குண்ணா அடிச்சாங்க, தடி அடி அடிச்சாங்களே, தடி அடிச்சாங்களே,
நெக்ஸ்ட் ப்ரோ, இறந்தவன் செத்து போய் தூக்கின்னு போகும்போது நீங்க ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறீங்க, இது பண்றீங்க, அப்ப தடி அடி.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே நட அடிச்சாங்க.
எங்க ஒரு ஒரு அளவுக்கு மேல கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. கூட்டத்தை நம்ம சொல்ற பேச்ச அந்த கூட்டம் கேட்க மாட்டுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் ஃபேன்ஸ் கேட்க மாட்டாங்க. ஏன்னா விஜயே வந்து ஒரு ஒரு முன்னோட்டத்தை இருங்க, விஜயே ஒரு முன்னோட்டத்தை செட் பண்ணிட்டாரு.
தடி அடிக்க
இந்த தமிழ்நாடு அரசு நம்மளுக்கு எதிராக செயல்படுது, எதிராக செயல்படுது, எதிராக செயல்படுது செட் பண்ணனால அனில் குஞ்சுகள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா தான் இருக்காங்க. யாரும் ஒருத்தரும் போலீஸ் பேச்சை கேட்கறது இல்ல. கரண்ட் கம்பியில ஏறாதனா ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறாதனா ஏறுறான். அப்புறமா அவனை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஸோ தடியடி பண்ணி தான் ஆகணும். எந்த நேரத்தில் தேவைப்பட்டுச்சோ அந்த நேரத்துல பண்ணிருப்பான்.
தடி அடி கொடுத்ததுக்கு பர்மிஷன்.
நீங்க நீங்க ஒண்ணே ஒண்ணு, தடியடி நடத்தினாலும் தப்புன்றீங்க. தடியடி நடத்தாம இன்னும் ஒரு ஐநூறு பேர் செத்து இருந்தானா அப்ப என்ன தெரியுமா கேட்டிருப்பீங்க? ஏன் காவல்துறை அங்க சும்மாவா இருந்தீங்க, ஏன் அடிக்க வேண்டியது தானேன்னு கேட்டிருப்பீங்க. இப்படி கேட்டா அப்புறமா எந்த கவர்மெண்ட் பதில் சொல்லு? நீ சொல்லு ப்ரோ. இரு ரொம்ப நேரமா ஒரு கேள்விடா.
அண்ணா செந்தில் பாலாஜி
ஏய் நீ சொல்லு.
சீமானை தவிர எல்லாருமே இதை வச்சு அரசியல் பண்றாங்க. அதே மாதிரி பிஜேபியில் இருக்க எல்லாருமே விஜய் சப்போர்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயம் எப்படி பாக்குறீங்க?
அதான் அதான் நீங்களே பாருங்க, விஜயை சப்போர்ட் பண்றது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், அப்புறமா ஹேமமாலினி, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனுராக் தாக்கூர், அப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம கோகுல் சீனிவாஸ் சப்போர்ட் பண்றாரு. இதெல்லாம் எந்த கும்பல்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஆ
திமுக ரஜினி சப்போர்ட் பண்றது மாதிரி, திமுக ரஜினி சப்போர்ட் பண்றது மாதிரி உடனே வந்து.
ஏ வச்சுக்கோங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்?